அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் இருபத்தொன்னாம் தேதி பார்க்கும் பொழுது சூரிய கிரகணம் நிகழுதுங்க. இந்த சூரிய கிரகணம் இந்த வருடம், அதாவது நடப்பாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்துல வந்து இரண்டாவது சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் மாதம் நிகழ்ந்திருக்கக்கூடிய பட்சத்தில் இது இரண்டாவது சூரிய கிரகணமாகவும் பகுதி நேர சூரிய கிரகணமாகவும் இருக்கும். இந்த சூரிய கிரகணத்தின் போது நவ கிரகங்கள்ல ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறத பனிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெவ்வேறு வகையில தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அந்த தாக்கமானது மகர ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெற போகிறது அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு வீடியோல நாம தெரிஞ்சுக்க போறோம். அதாவது சூரிய கிரகணம் அப்படின்னு சொன்னாலே மிகப்பெரிய அளவுல தாக்கத்தையும் வீரியத்தையும் கொண்டிருக்கக்கூடிய பட்சத்துல அந்த நேரத்துல நவ கிரகங்களினுடைய அமைப்பிலையும் பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய தாக்கம் சற்று வீரியம் மிக்கதாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில மகர ராசிக்காரர்களுக்கு வந்து இது சுப பலன்களை வழங்குமா அல்லது அசுப பலன்களை வழங்குமா அப்படிங்கிறத பத்தின தகவலை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நவ கிரகங்களினுடைய அமைப்பு அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா சூரிய கிரகணத்தன்று நிகழக்கூடிய இந்த நவ கிரக மாற்றம் மகர ராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய பட்சத்துல அமைந்திருக்கிறதுங்க. இந்த நேரத்துல சுமாரான பலன்களை நீங்க எதிர்பார்க்கலாம். வழக்கம் போல இந்த காலம் தங்களுக்கு நகர்ந்து செல்ல வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. இருந்தாலும் சில பல விஷயங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா சின்ன சின்ன இடைஞ்சல்கள், சின்ன சின்ன சிக்கல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்க கவனத்தோடு இருப்பது அப்படிங்கிறது வந்து முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து பல்வேறு நிலைகள்ல ஏற்ற தாழ்வுகளை வந்து கொண்டதாகவே இருக்க பெறும். அப்படின்றதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று அப்படின்னு நாங்க சொல்லணும். அதனால இந்த காலத்துல என்ன ஒரு வேலையை செஞ்சாலும் சுமாராக தான் இருக்கும். ஒரு நார்மலான லைஃப், பெரிய அளவுல எதிர்பார்ப்புகளோ பெரிய அளவுல அதிர்ஷ்டமோ இல்லை வந்து ரொம்ப மோசமான ஒரு தாக்கமோ ஏற்படுத்தும் அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டாம். வழக்கத்தை விட இது கொஞ்சம் பெட்டரா இருந்தாலும் கூட ஒரு நார்மலான லைஃப் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா சில பல விஷயங்கள்ல டென்ஷன் அதிகமாக வருங்க. ஏன்னா வேலை பளு உங்களுக்கு உங்களுடைய உத்தியோகத்துல அதிகரிக்கிறதுனால டென்ஷன் உருவாகலாம். வேலை விஷயமா நிறைய மாற்றங்கள் வரும். அது உங்களுக்கு விரும்பத்தகாத மாற்றமா இருக்கலாம். சில நேரங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா பலருக்கும் வேலை கிடைக்கிறதே குதிரை கொம்பா இருக்கும். ஒரு சிலருக்கு இருக்கிற வேலையை ஏன்டா இந்த வேலை செய்யறோம், இதை விட்டுட்டு வேற வேலைக்கு போலாமா அப்படின்னு தோணும். அந்த இருக்கக்கூடிய வேலையை கூட உங்களுக்கு பிடிக்காத வண்ணம் இருக்கும். இந்த மாதிரி
உத்தியோகத்துல பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு வகையில பணியிடம், ஆஹ் அலுவலக சூழல், இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு அந்த வேலை பார்க்கக்கூடிய இடங்கள் தங்களுக்கு சாதகமற்றதா இருக்கும். அப்படிங்கிறதுனால வேலை ரீதியா உங்களுடைய அலுவலகம் சார்ந்த பணியிடத்துல கொஞ்சம் நீங்க கவனமா இருங்க. இருக்கக்கூடிய வேலையை விட்டுடலாமா அப்படின்னு எண்ணம் தோன்றலாம். இருந்தாலும் அந்த தவறை மட்டும் செஞ்சா செஞ்சிடாதீங்க. ஏன்னா இந்த நேரம் உங்களுக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலையை தான் ஏற்படுத்தும். இருக்க வேலையை விட்டுட்டு நம்ம வேற வேலைக்கு போகலாம், இல்லை புதுசாக தொழில் ஆரம்பிக்கலாம், இல்லை வேற ஏதாவது பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் தோணலாம். ஆனாலும் இருக்கக்கூடிய வேலையை விட்டுடாதீங்க. ஏன்னா வேலை கிடைக்கிறது குதிரை கொம்பா இருக்கு. இப்போ நீங்க உங்களுடைய வேலையை விட்டுட்டீங்க அப்படின்னா மீண்டும் வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா போயிடுங்க. அதனால இருக்கக்கூடிய வேலையை மட்டும் விட வேண்டாம். அதே மாதிரி இந்த நேரத்தை ஆரோக்கிய விஷயத்துல வந்து அலட்சியமா இருக்காதீங்க. சின்ன காய்ச்சல் தானே, சின்ன ஜலதோஷம் தானே அப்படின்னு கூட அலட்சியமா இருக்காதீங்க. அதற்கான உரிய மருத்துவரை அணுகி அதற்கான மருந்துகளை உட்கொள்வது சால சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம
தேவைகள் பூர்த்தியாகவும் செய்யும். கணவன் மனைவிக்கு இடையில அன்பு நீடிக்கப்படுவீங்க. உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கலாம். சிலருக்கு இடமாற்றம் சம்பந்தப்பட்ட ஆலோசனைகள் நடக்கும். வியாபாரத்துல சீரான வளர்ச்சி இருக்கும். அலைச்சலும் இருக்கத்தான் செய்யும். கலைத்துறையினருக்கு தீவிர முயற்சிகளின் பேரில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். தங்களுடைய திறமைக்கு ஏற்ற புகழ் பாராட்டு கிடைக்காமலும் போகலாம். இருந்தாலும் அதை நினைச்சு கவலைப்பட தேவை கிடையாது. அரசியல்வாதிகள், சமூக சேவகர்கள் பிரதிபலனை எதிர்பார்க்காம உழைக்க வேண்டியதாக இருக்கும். மாணவர்கள் அதிக சிரத்தை எடுத்து படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். தொழில் நிமித்தமாக இடம் விட்டு இடம் பெயரக்கூடிய சூழ்நிலை உருவாகும். தங்களின் தரத்தை விட தீயோரோடு சகவாசத்தை குறைக்க வேண்டியது அவசியம். இருப்பினும் தெய்வ அனுகூலத்தால விடுபட்டு முன்னேற்றம் வந்து சேரலாம். உறவினர்கள் வகையில வீண் மனக்கசப்பு வரலாம். வெளியூர் பயணங்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. அதீத உழைப்பின் மூலமே அனைத்து நற்பலன்களையும் பெற முடியும். குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கலாம். தேவைகள் பூர்த்தியாக ஆரம்பிச்சிடும். உத்தியோகம் பார்க்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை தங்கு தடையின்றி கிடைக்கப்படுவீங்க. உடன் பணி புரிபவர்கள் ஆதரவுடன் இருப்பாங்க. புதிய வியாபாரம் தொடங்குவதற்கு முன்பாக ஒன்றுக்கு மேற்பட்டவர்களிடம் ஆலோசனை செய்ய பாருங்க. அறிவை பயன்படுத்தி ஏற்றம் காணக்கூடிய ஒரு காலகட்டம். கலைஞர்கள் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப்பெறுவாங்க. புகழ் பாராட்டும் கிடைக்கப்பெறுவீங்க. மாணவர்கள் தொடர்ந்து சிறப்பான நிலையில இருப்பாங்க. நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கப்பெறுவீங்க. பலருக்கும் வெற்றி நிச்சயம். பொதுநல சேவகர்கள் நல்ல முன்னேற்றத்தை காண்பாங்க. அரசியல்வாதிகள் எதிர்பார்த்த பதவியை அடையலாம். அலைச்சல் இருக்கும். பெண்கள் உற்சாகமாக காணப்படுவாங்க. கணவர் மற்றும் அண்டை அயலாரின் அன்பு பாசமும் கிடைக்கப்பெறுவீங்க.
மாணவர்கள் கல்வியில சிறந்து விளங்குவாங்க. இந்த காலம் குடும்பத்துல இருப்பவர்களால சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதை வளர விடாம சமாளித்தும் விடுவீங்க. கணவன் மனைவிக்கு இடையில இடைவெளி காணப்படும். பிள்ளைகள் புத்தி சாதுரியமாக நடந்து கொள்வது மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தலாம். உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்க பாருங்க. முயற்சிகள்ல சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். மாணவர்கள் திட்டமிட்டபடி பாடங்களை படித்து கூடுதல் மதிப்பெண் பெறுவீங்க. உயர்கல்விக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலன்களை தரும். அதே போல ரகசியங்களை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வதால பல காரிய தடைகளை சந்திப்பீங்க. வீண் வாக்குவாதங்கள், அதன் மூலமா பிறரிடத்துல பகை போன்றவை உண்டாகும். மன தைரியம் அதிகரிக்கும். செலவுக்கு ஏற்ற வரவும் இந்த காலத்துல இருக்க பெறலாம். அதே மாதிரி பிள்ளைகளால அனுகூலங்கள் ஏற்படும். எந்த பிரச்சனையையும் சந்தித்து முறியடிக்கக்கூடிய வல்லமையை பெறுவீங்க. காரிய தடைகள் நீங்கி அனுகூலம் பிறக்கும். மதிப்பு மரியாதை சுமாராகவே இருக்கும். வீண் வாதங்களை தவிர்த்து கொள்ளுங்க. குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. புதிய வீடு வாங்க வாய்ப்புகள் பலருக்கும் இருக்கிறது.
வாடிக்கையாளர்களினுடைய விருப்பத்துக்கு ஏற்ப புதிய பொருட்களை அறிமுகப்படுத்துவீங்க. அதே சமயம் தங்களை பொறுத்த வரைக்கும் குடும்பம் அப்படிங்கிறது சற்று சிரமமான ஒரு விஷயமாகவே இருக்கும். குடும்பத்தையும் பணியிடச் சூழலையும் சமாளிக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் அலுவலகத்துல நிம்மதியற்ற போக்கு நிலவும் அப்படிங்கிறதுனால அதற்கு ஏற்றவாறு தங்களை தயார்படுத்திக் கொள்வதும் நிதானத்தை கடைபிடிப்பதும் அவசியமான ஒன்று. மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கு இடையில ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். உறவினர்களாலும் நண்பர்களாலும் அனுகூலங்கள் ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரத்திலையும் விற்பனையிலையும் வந்து லாபம் வந்து சுமாராகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் சில பல விஷயங்கள்ல வந்து ஏற்றத்தாழ்வுகள் கொண்டிருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக நீங்க நடந்து கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதீத அளவுல வந்து நம்பிக்கை வைத்து கொள்வது அப்படிங்கிறது கொஞ்சம் ஏமாற்றத்தையும் தங்களுக்கு ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடும் இருக்க பாருங்க. மேலும் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பேச்சுல கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்திலையும் நீங்க கவனித்து கொள்ளணும். கடன் கொடுக்கல் வாங்கல்களை தவிர்க்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்திலையுமே அகலக்கால் வைக்க வேண்டாம். புதிய முயற்சிகள் மேலதிகாரிகளிடம் எச்சரிக்கையோடு நடந்து கொள்ளுங்க. மேலும் இக்காலகட்டம் அப்படிங்கிறது வந்து நீங்க நினைப்பது ஒன்று நடக்கிறது இன்னொன்றாகவும் இருக்க பெறலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாங்க.
வீட்டில் சுகமும் ஆரோக்கியமும் பெருக நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள பாருங்க. சிலருக்கு தங்கள் விருப்பம் போல அழகிய உயர் ரக வாகனங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பும் இருக்கிறது. அதே சமயம் வந்து பிரபலமானவர்களினுடைய ஆறுதலும் அன்பும் கிடைக்கப்பெறுவீங்க. எதிர்பார்த்த பணவரவு மற்றும் லாபங்கள் பெருகலாம். பிறர் மேல இரக்கம் ஏற்பட்டு தான தர்மங்களும் செய்வீங்க. அரசாங்கத்தால அனுகூலங்கள் உண்டு. சில மாணவர்கள் உயர்கல்விக்கான நல்ல கல்லூரிகளை தேடி அலைவாங்க. அரசு உத்தியோகம் மற்றும் தொழில அபிவிருத்தி ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. வழக்குகள்ல வெற்றி கிடைக்கப்பெறுவீங்க. தொழில் அபிவிருத்திக்காக தீட்டிய முக்கிய திட்டங்கள் நிறைவேற கால தாமதமும் ஆகலாம். அதே போல வாழ்க்கையில நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலையும் வெற்றியின் மகிழ்ச்சி அனுபவிப்பீங்க.